ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். தனுசு லக்கணம் தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிர திசையில் சந்திரபுத்தியா என்ற பதிவு தானது. பதிவானது லக்கணத்தை எண்ணி வர மூன்றாம் பாவமான மூன்றாம் ராசியான கும்பராசியின் பதிவாகும். ஓகேங்களா? இந்த கும்பராசி நட்சத்திர சாரம் இருக்குது. அந்த நட்சத்திர வாயிலாக உங்கள் உங்களுடைய புத்திநாத சந்திரபகவான் எப்படி பண்ணிச்சு, எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவு நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் நீங்கள் தெரிஞ்சுன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ராசி கட்டி நவாஸ் பண்ணி கொடுத்து கொடுத்துருப்பாங்க. அந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு கட்டங்கள் கொடு கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் ப ஒரு கட்டத்தில் பாறு மாதிரி கோடு கழிச்சு லாபம் போட்டிருக்கு. அதான் உங்களுக்கு உங்கள் லக்கணம் முதல் வீடுங்க, முதல் பாவகம். அப்போ அதை வந்து எண்ணி வர ஒன்றா ஒன்று ரெண்டு மூணு, அப்போ மூ மூணாம் பாவத்தோட ப பதிவு தான் இது. ஓகேங்களா? இந்த பதிவு பார்த்ததுக்கு பிறகு அதை வரிசை நம்ம பதிவு பார்க்கணும். நீங்கள் வரிசை எண்ணிட்டு கட்ட கட்டமாக எண்ணி நீங்கள் பதிவு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரம் எப்படி பார்க்க கேட்டிங்கனாக்கா உங்கள் முன் பேச்சு பின் பேச்சில் பார்த்தீங்கன்னாக்கா நட்சத்திர சாரம் கொடுத்துருப்பாங்க. அப்போ கிரகத்தை வரிசை இப்போ சூரியன் சந்திரன் செவ்வான்னு போட்டிருப்பாங்க. அதுக்கு நேராக நட்சத்திரத்தை கொடு கொடுத்துருப்பாங்க. அந்த நட்சத்திர சா பாயில் தான் கிரகம் பயணிக்குது. ஓகேங்களா? அதோட விளக்கம் அதை புரிஞ்சு இந்த பலனை பார்த்தீங்கன்னா சிறப்பாக இந்த பலனை நீங்கள் பா பார்த்து நீங்கள் பலன் நினச்சிக்கலாம். ஓகேங்களா? சரி, இது இந்த ப பதிவானது பார்த்தீங்கன்னாக்கா தனுசு லக்னம் தனுசு ராசி பதிவு பார்க்கணுமா? அப்படி கிடையாது. தனுசு லக்னமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிர தசையில் சந்திரபுத்தி நடக்குமான லக்கண பாவகுருதி இந்த பலன் நீங்கள் பார்த்து அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் நீங்கள் பலன் நினச்சிக்கலாம். ஓகேங்களா? அப்போ எத்தனை கோடி தசை பற்றி நீங்கள் கேட்டிங்கனாக்கா நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கோடி பதினொன்று கோடி சுக்கிர திசைங்க. ஓகேங்களா? அப்போ சுக்கிர தசையில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் எட்டு கோடியும் சந்திர புத்தி. அப்போ எத்தனை காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா இருபது ஆண்டு கால காலம் வரை இந்த சுக்கிர தசையானது உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ சுக்கிர தசையில் சந்திர தசை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடம் எட்டு மாதம் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த இப்போ வந்து உங்கள் லக்கணத்தை எந்தி வர மூன்றாம் பக்கம் மூன்றாம் ராசியான கும்பரா ஒரு கும்பராசி இன்னும் ராசி சாரம்னு பார்த்துடலாம். அப்போ இன்னும் நட்சத்திர சாரம் அங்கே இருக்குதுங்க. அவிட்டம் மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும். அதுக்கு அடுத்து சதயம் ஒன்று மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா புரட்டாதி ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஒன்பது பாதம். இப்போ உங்களை அவிட்ட சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் எட்டு கோடி புத்தி புத்தினா சந்திரமாக இருந்து எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ மூணு சம்மந்தப்படுது, மூணு சம்மந்தப்பட்டு அஞ்சு அஞ்சு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு மேலே எட்டு எட்டு பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளோட குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா தூரத்து பயணம் தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூர்வீகத்தை இந்த காலகட்டத்தில் இருக்க மாட்டோம். அப்போ பூர்வீகத்தை வெளியே வந்துடுவோம். அப்போ நம்ம குழந்தைங்களை பார்த்தீங்கன்னாக்கா தூரத்தை பயணத்தை கொண்டு படிக்க விடுவோம். உச்சக்கல்வி உயர்கல்வி இப்படி அவங்களோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவோம் இந்த இந்த புத்தி. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் நம்ம ஒரு பூர்வீகத்தில் உள்ள சோ சாப்பம் ச தோஷங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிவர்த்திக்காக பார்த்தீங்கன்னா இப்போ நினைவு நினைவூட்டுங்க இந்த கால கால காலகட்டங்களில். அதுக்கு உண்டான போய் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஜோ ஜோதிடரை பார்க்குறது, பெரிய ஒரு ஆசனம் பார்க்குறது, அதுக்கு உண்டான வழிமுறை தேடுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பயணிக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அது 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 நிற்பது பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு அஞ்சு கோடி சார்ந்து நிற்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அது நம்ம வெளியூர் பயணம் வெளியூர் பயணம் போகக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த கலைத்துறையில் இந்த அரசியல் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க இதெல்லாம் பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் இயற்கையாக பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் கட்டாயம் ஊர் டு ஊர் ஏரியா டு ஏரியா கண்டிப்பாக பயணித்து ஒரு ஒரு தீர்வுக்கு வருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மனை மனை வழி சொத்து. ஓகேங்களா? மனை வழி போக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் அவங்களோட ம மந்திர உற்சாகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. மனைவழி சொத்துலாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் தலையிட்டுன்னு விரைந்த ஒரு நம்ம மனைவி சொத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒன்று பிரிஞ்சிருக்கிற சூழ்நிலை தான் ஏற்படும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்தை போகலாங்க. அடுத்த சாரம் என்ன சாரம் இருக்குதாங்க? சதயம் சாரம் இருக்குதுங்களா? அப்போ சதய சாரத்தில் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எட்டு கோடி சந்தர்ப்பம் என்ன இருந்து என்ன ப பலனாளிக்கு கூட பார்ப்போம். அப்போ வந்து மூணு சம்மந்தப்படுது, ராகு சம்மந்தப்பட்டு மேலே எட்டு ப எட்டு பயணிச்சு பயணிக்கிறார் ராகு பகவான். அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நாம் எதுக்கு எடுத்தாலும் நம்மளுக்கு இந்த காலகட்டங்களில் தூரத்தை பயணம் தாங்க. ஓகேங்களா? அப்போ தூரத்தை பயணம் தான் போகக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்பப்போ. ஓகேங்களா? அப்போ திசையை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆறு கோடி பதினோரு கோடி திசை. அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சில பார்த்தீங்கன்னா ரகசியமாக வாழ்வாங்க. ஓகேங்களா? அப்போ ஊர் டு ஊர், அப்போ இங்கே ஒன்று இங்கே ஒரு வாழ்வாங்க, வெளி வெளி வெளியூர் போய் முகம் தெரியாத ஊரில் போய் ஒரு வாழ்க்கை வாழ்வாங்க. அந்த மாதிரி பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ அதுக்குண்டான சிலைவனும் அதுக்குண்டான பிரச்சனையும் சந்திச்சு தான் இருக்க ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மா மாந்திரிகம் கற்றுக்கிறது, மந்திரம் கற்றுக்கிறது, அதுக்குண்டான பயணிக்கிறது. ஓகேங்களா? மா அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த கா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லதுக்கு நல்லது பண்ணுறதோட கெட்டது பண்ணக்கூடிய ம மனசை மன அலப்பாயும், மனசு ரொம்ப வேகமாக வேகமாக செயல்படும். ஓகேங்களா? ஒரு கடன் வாங்கினா சரி, ஒரு வம்பு இருந்தாலும் சரிங்க, எதுக்காக இருந்தாலும் சரி, போய் முன்ன போய் முன்ன போய் நிற்கும். அப்போ இன்னொரு இன்னொருத்தர் அதாவது உழைப்பே இல்லாமல் வாழக்கூடதுக்கு என்னங்கிறத அந்த மனம் தேடும். அப்போ வந்து அடுத்தவங்க காசில் நம்ம பிழைக்கிறது, அடுத்தவன்ட்ட பிடுங்கி பிழைக்கிறது. அப்போ நம்ம என்ன பண்ணி என்ன மாற்றத்தை பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தர் நம்ம ஒரு அடி அடித்தோன்னா நம்ம ரெண்டு அடி திருப்பி அடிக்கலாம்னு நினைக்கிறது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று அவனை வந்து பண்ணு பண்ணணும், அவனை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனம் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக செயல்பட்டு செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா ராகு காலத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா அதிகமாக இருக்கும். அப்போ ராகு காலத்தை நீங்கள் பண்ண பண்ண வேண்டாங்க, கொஞ்சம் சு சூதனமாக இருந்து நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு நல்ல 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 அமைப்பு பார்த்து நல்ல ஒரு ஒரு அணுகுமுறையை நீங்கள் பயணிக்கும் போது பார்த்து சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்து போகலாம். அடுத்த சார் என்ன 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 சார் இருக்குதுங்க? புரட்டாதி சாரம் இல்லைங்களா? அப்போ புரட்டாதி சாரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று கோடி நாலு கோடி சாரம். ஓகேங்களா? அப்போ மூணு சம்மந்தப்படுது. அப்போ ஒன்று நாலு சம்மந்தப்பட்டு மேலே பார்த்தீங்கன்னாக்கா எட்டு கோடி புத்தினா தான் சந்திர பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் இடம் விட்டு இடம் மாறுவீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வண்டி இருந்தால் வண்டியை மாற்றுவீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தாயார் உடல்நிலை பார்த்தீங்கன்னா ஒரு வேளை ஒரு ஒரு நேரமாக ஒரு நேரம் இருக்காதுங்க. அப்போ அது அதுக்கு உண்டான சிகிச்சை பார்க்கறதுக்கு உண்டான பா பாயிண்ட்டை பா பார்க்குறது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம வந்து வீடு ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், வீ வீடு கட்டலாம், இந்த மாதிரி தொ தொடப்பு ஆரம்பி தொடப்பு ஆரம்பிப்போம். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா நல்லபடி நடக்குமான்னு கேட்டிங்கனாக்கா மூணு நாலு சம்மந்தப்பட்டு எட்டு மேலே அது ப பயணிக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ கொஞ்சம் முயற்சி பண்ணி உஷாராக சூதனமாக பார்த்தோம்னாக்கா அந்த காரியம் நடக்கும், கை காரியம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ அந்த எட்டு கோடி பார்த்தா தன்சாங்க எட்டா எட்டா போகிறாரு. அப்போ எட்டோ நாலு கோடி சாதம் இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்போ ஊர் டு ஊர் அப்போ இது எந்த கடனை எந்த தொடர்பாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா வீடு கட்டுறவங்க கொத்தனாக இருந்தாலும் சரி, அடுத்த மாவட்டம் அடுத்த மாநிலக்காரன் வந்தாங்கன்னா சிறப்பாக வேலை வேலை பண்ண நடக்குங்க. அப்போ உயர்கல்வி இந்த மாதிரி ஒரு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, படிப்பு சம்மந்தப்பட்டது, உடவு சு சுகம் சம்மந்தப்பட்டது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதை அதர் அதர் இடத்துல வச்சுக்கணும் போது நம்ம சொந்தத்தை வச்சுட்டு வே சுகமாக இருக்காதுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வோம்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில் சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.